அமைச்சர் பொன்முடி வழக்கு விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றிய நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வானதி சீனிவாசன் வலியுறுத்தல். கோவை மாவட்ட பாஜக சார்பில் வெள்ளம் பாதித்த தென் மாவட்டங்களுக்கு போர்வை, புடவை, அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தென் மாவட்டங்களுக்கு கோவை மாநகரிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் புடவை, போர்வை, அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை இங்கிருந்து அனுப்புகின்றோம் எனவும், அவர்களது வேதனையில் பங்கெடுக்க எந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அதை முன்னின்று மக்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறது என்றார். திமுக அமைச்சர் பொன்முடி தண்டனை குறித்து பேசிய அவர், அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றபோது அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமல் செந்தில் பாலாஜி நீட்டிக்கப்பட்டுள்ளார் என கூறிய அவர், இது மிகப்பெரிய அவமானம் எனவும், தொடர்ச்சியாக இன்னொரு அமைச்சர் தண்டிக்கப்பட்டுள்ளார். இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்தவர்களை நடவடிக்கை எடுத்து அவர்களை அனைவரும் அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு மாநிலத்தின் முதல்வர் நேர்மையாக ஆட்சி என்பதை நிரூபிக்க வேண்டும் என தெரிவித்தார். பாஜக பல்வேறு சந்தர்ப்பங்களில் திமுக முக்கிய தலைவர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள், குடும்ப உறுப்பினர்கள் எப்படி ஊழலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் எனவும், நீதிமன்ற தீர்ப்பு அதனை உறுதி செய்துள்ளதாக வந்துள்ளது எனவும் தெரிவித்தார். அமைச்சர் பொன்முடி வழக்கை விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு நிர்வாக ஆணை மூலம் இந்த வழக்கை மாற்றிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொன்முடி வழக்கை விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு நிர்வாக ஆணை மூலம் வழக்கை மாற்றிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் இவர்களுக்கு உதவுகின்ற நீதித்துறை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு இந்த வழக்கு சரியான முன் உதாரணம் என தெரிவித்தார். திமுக என்றாலே லஞ்சம், ஊழல், துஷ்பிரயோகம் என விமர்சித்தார்.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீதான தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் பல்வேறு நபர்கள் மீது இம்மாதிரியான குற்றச்சாட்டுகள், ஒரு சிலருக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு சிலருக்கு வழக்கு பெண்டிங்ல இருக்கு. இதற்கு முன்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு சென்ற போது இந்த அரசு அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமல் இலாக்கா இல்லாத அமைச்சராக இன்று வரை தொடர செய்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அவமானம். இப்போது தொடர்ச்சியாக இன்னொரு அமைச்சரும் தண்டனை பெற்றிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் லில்லி தாமஸ் வழக்கின்படி உடனடியாக அவர் தகுதி இழப்பு செய்யப்படுவார். இம்மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கின்ற நபர்கள் எல்லாம் நடவடிக்கை எடுத்து அவர்களை அனைவரையுமே அமைச்சரிலிருந்து நீக்கிவிட்டு மாநிலத்தினுடைய முதல்வர் அவர் நடத்துவது நேர்மையான ஆட்சி என்பதை நிரூபிக்க வேண்டியிருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு சந்தர்ப்பங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு முக்கிய தலைவர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள், ஏன் முக்கியமாக குடும்பத்தின் மிக ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு குடும்ப பின்னணி இருக்கக்கூடியவங்களும் எப்படியெல்லாம் ஊழலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இப்போது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அதையெல்லாம் உறுதி செய்கின்ற விதமாக வந்திருக்கிறது. இந்த பொன்முடி அவர்களுடைய வழக்கின் போது கூட பார்த்தால் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அவர் மீதான வழக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதை ஒரு நீதிமன்ற உத்தரவின் போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் வாயிலாக, அதாவது அவர் வேற கோர்ட்டுக்கு மாத்தணும்னு கேட்கல, இல்ல வேற யாரும் மனு பண்ணி இந்த விழுப்புரத்திலிருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாத்தணும்னு யாரும் மனு போடல. ஆனால் அப்போது உயர்நீதிமன்றத்தில் பொறுப்பில் இருந்தவர்கள் அந்த வழக்கை விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றி அந்த விசாரணை கூட அந்த மாவட்ட நீதிபதி ஓய்வு பெறக்கூடிய ஒரு மாத காலத்திற்குள்ளாக விசாரித்து முடித்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இது என்ன மாதிரி காட்டுதுன்னா, அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் அல்லது எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் ஈடுபட்டு தண்டனை பெறுவது ஒரு புறம், இன்னொரு புறம் இவர்களுக்கு உதவுகின்ற நீதித்துறையில் இருக்கின்ற நபர்கள் மீதும் நடவடிக்கை பாய வேண்டும். இந்த வழக்கு அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் சுமோட்டோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் மூலமா விழுப்புரம் கோர்ட்டிலிருந்து வேலூர் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை மாற்றி இந்த வழக்கிலிருந்து குற்றவாளிகளை விடுதலை செய்ய வைத்திருக்கிறார்கள். இதற்கு உடந்தையாக இருந்த அத்தனை நீதிமன்ற அலுவலர்கள், அந்த சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
இன்றைய தினம் கோவையில பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி மகன் பைந்தமிழ் பாரி வீட்டுல கர்நாடகா போலீசார் சோதனை நடத்திட்டு வராங்க. அதாவது குவாரிகள், கர்நாடகால இயங்கக்கூடிய குவாரிகள் சட்ட விதிமீறல்கள் தொடர்பான இந்த ரைடு நடந்துட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஊழலின் மறுவடிவம், அதிகார துஷ்பிரயோகத்தை தங்களுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்துகிறார்கள் என்பது இன்று நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்ற குணாதிசயம் அது. அது திரும்ப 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 இப்போதுதான் அது நிரூபிக்கப்படுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மத்தியில ஒரு நேர்மையான நிர்வாகம் நடைபெறுகிறது. நீதித்துறையில நல்ல நபர்கள், எதற்கும் பயமில்லாத நபர்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது நல்ல தீர்ப்புகள் எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் என்ன சொல்கிறது என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே லஞ்சம், ஊழல், துஷ்பிரயோகம்.
இப்ப இந்த சிபிசிஎல் நிறுவனத்திலிருந்து கசிந்த எண்ணெய் காரணமாக அந்த எண்ணூர் துறைமுகம் முழுவதும் பாதிக்கப்பட்டிருந்தது. பேரிடர் காலங்கள் இது போன்ற ஏற்படுவதை நம்ம தவிர்க்க முடியாது என்ற போதும் அது முதற்கட்டமா பாத்தீங்கன்னா மீனவர்கள் உள்ளிட்டவங்க அதை அகற்றியிருக்காங்க. அது அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் மீதும் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பல்வேறு தரப்பினர் இது பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா நாங்க பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் இருக்கிறோம்.
மத்திய அரசு கிட்ட வலியுறுத்தப்படுமா?
வேண்டுமென்றே எண்ணெய் நிறுவனம் இதுல எண்ணெயை கசிய விட்டு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருந்தால் அந்த நிறுவனத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் தவறே இல்லை. அதை நிச்சயம் நாங்கள் வலியுறுத்துவோம். மக்களுடைய பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது.